இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக நமது அருமை சகோதரனும் இருபதாம் நூற்றாண்டு தீர்க்க தரிசியமான வில்லியம் மரியம் பிரண்ணாம் அவர்களால் ஜூலை மாதம் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் வருஷம் பிரண்ணாம் கூடாரம் ஜாஃபர்சன் வில் இந்தியானா அமெரிக்காவில் குற்றச்சாட்டு என்ற தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்ட செய்தியை இப்பொழுது நீங்கள் தமிழாக்கத்துடன் கேட்கப் போகிறீர்கள் ஜனங்களுக்கு விடுகிறேன் Well, I said, why, why don't you do it? Well, you see, if I do, I'll be begging my bread. Nobody. I've got a ministry. I've got to give to the Lord. And uh, I've got to get to the people. And I'll have no backing up.

that the succession of popes and called Peter the first pope and on down now they, they believe that they, they emphatically believe that and the protestant see they

Because they've only been taught by a ritual. We have no ritual but the Bible. We have nothing but God's holy word, and that's where we stand. And now, today, I want to read some scripture. Uh, just a minute. from the holy sacred word of god found in the book of st. luke. the 23rd chapter of st. luke the base get a, a platform of what i, I want to say.

Now we read the, 20th, uh, the 23rd chapter, the 33rd verse of the 23rd chapter. And when they came to the place which is called Calvary, there they crucified him. And the malefactors, one on the right hand and the other on the left. Now, I want to take.

Uh, I'm bringing an indictment uh, to the, the denominational churches of this day and also many of the independents <inaudible> for crucifying Jesus Christ afresh in this day. Indicting them. This morning is called the indictment. And I want to kind of use it more like it, it was like a room, uh, of a courtroom. Well, there was, and after all, the pulpit and the church is a courtroom.

the uh, tapes now, and uh, I'll try to get through as quick as I can. I indict this generation for the second crucifixion of Jesus Christ. And now, to do this, in this age that we live in, uh, I do this, I'm a show on evidence. நாம் வரும் இந்த காலத்தில் அதை செய்ய நான் ஆதாரங்கள் காட்ட வேண்டியவனாய் இருக்கிறேன் you have to bring an indictment you have to show an evidence of the criminal offense that has been done நான் ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வர வேண்டுமானால் செய்யப்பட்ட அந்த குற்றத்தின் ஆத்தாட்சியை நான் காட்ட வேண்டியவனாய் இருக்கிறேன் i have to bring The, the evidence to prove it. That it is it, what I'm saying will stand up before the main judge. Which is, I take myself as an attorney uh, to, uh, on this indictment. That the word of God being my witness, I indict this generation.

அவர்கள் அறைந்த அந்த மரணமாய் இருக்குமாயின் நான் அதை செய்யத்தான் வேண்டும் திங் ஸ்பேஸ் இன்றைக்கு அதே விதமான போக்கு ஆவிக்குரிய பிரகாரமாய் ஜனங்களுக்குள் இருந்து அதே காரியத்தை செய்கிறது என்று நான் ஜனங்களுக்கு காட்ட வேண்டும்

சில ஆண்டுகளுக்கு முன்னர் இப்படி செய்திருக்க முடியாது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இப்படி செய்திருக்க முடியாது என்று நான் சொல்லுகிறேன் ஆனால் இன்றைக்கோ அது ஒரு ஏற்று வேலையாக இருக்கிறது and it could not been done maybe 10 years ago but it can be done today பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் அது செய்யப்பட்டிருக்க முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது ஆனால் இன்றைக்கோ அது செய்ய கூடியதாக இருக்கிறது the cause the the time is run out ஏனென்றால் காலம் கடந்து விட்டது நாம் காலத்தில் இருக்கிறோம் அவருடைய ஊழிய முறையில் நாம் இந்த தேசத்திலிருந்து அந்த தேசத்திற்கு கடக்க போகின்ற தருவாயில் இருக்கிறோம் என்று நான் நம்புகிறேன் ஆகையால் ஒரு தேசத்திற்கு மனம் திரும்ப வேண்டிய நேரம் அது கடந்து போய்விட்டது கேன் இந்த தேசத்தினால் மனம் திரும்ப முடியாது என்று நான் நம்புகிறேன் ஆஹ் லேண்ட் பட்வீன் மெர்ஸி அண்ட் ஜட்ஜ்மென்ட் இயக்கத்திற்கும் நியாயத்தீர்ப்பிற்கும் இடையே உள்ள கோட்டை அது கடந்தாயிற்று என்று நான் நம்புகிறேன் ஆஹ் ப்ளீஸ் ஸ்டார்லிங் என் தங்க அவள் தராசில் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன் பெருபேரம்

சார சோதம் குமார் அவை அடிக்க காரணமாக இருந்த அதே பாவத்தை செய்த குற்றத்தினால் குற்றவாளிகளாக நாம் இருக்கிறோம் நம்மிடம் எல்லா அதே ஆவிக்குரிய அட்டாட்சிகளும் இங்கே நமக்கு முன்பாகவே இருக்கிறது உலகம் எங்கும் அறியப்பட்டுள்ளதான அதே ஆவிக்குரிய அட்டாச்சிகள் upon those generations, the abu nadiya, the abu nadiya, and the talibun that also to reject brought judgment, ada'i pura kani tal abu nadiya, niya tariq pe so if this generation has rejected the same mercy that was spurned in them days, ada'i pura kani tal abu nadiya, niya tariq ada'i tariq pe kunta kumana, god will be unjust to let them get by without judgment. Nyaya tariq pe kunta bana

அவர்கள் கிறிஸ்துவின் சிறுமை மரணத்தை மறுபடியும் புதிதாக கொண்டு வருகிறார்கள் நேரத்திற்கு பின்பு நாம் அதற்கு வருவோம் அன்றைக்கு அவர்கள் செய்த அதே காரணத்திற்காக அதற்கு எதிராக அவர்களால் ஒன்றையும் கொண்டு வர முடியவில்லை அதற்கு சவாலிடவும் அவர்களுக்கு தைரியம் இல்லை அங்கே அத்தாட்சிகள் உண்டு என்று அவர்கள் அறிவார்கள் சொல்லி இருக்கிறது என்றும் அவர்கள் அறிவார்கள் அவர்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் அதை தேவ தூஷணமாக்குவது சரியாக அதே தான் ஆக இவைகள் எல்லாம் அதே காரணத்தினால் தான்

தம்மை ஜனங்களுக்கு வெளிப்படுத்த விரும்பின ஜீவாதிபதியை அசுத்தமுள்ள ஸ்தாபன கரங்களை கொண்டு அவர் சிறுவையில் அறிந்தார்கள் அதே நபரையா என்று கேட்கலாம் இந்த ஆதியிலே வார்த்தை இருந்தது

there the four words nanguvathigal let's explain there inga enna kurithana there the most holy city in the world jerusalem inge oligiley migavum parishuddhamana padanam jerusalem there the most religious city in the world inge oligiley migavum bhakti vaaintha there they the most religious people in the world inge

உலகமெங்கிலும் எல்லாரும் உலகின் பல பாகங்களில் இருந்து கூடி வந்துள்ள போது அவர்கள் சிறுமியில் அறிந்தார்கள் மிகவும் அவமானம் ஒரு மனிதன் கொல்லப்படக்கூடியதில் கேவலமான விதத்தில்

அவர்கள் அந்த மிகுந்தி வாய்ந்த ஜனங்கள் அறிந்தார்கள் மிகவும் கேவலமான மரணம் அவரை அந்த மிகவும் பெற்ற நபரை இப்படிப்பட்ட சந்ததியை குற்றப்படுத்த இது என்ன த

the most religious people in the most religious feast at the most religious place avargal andaneratil mihinda bhaktivayana janangal maya bhaktiyana sthalatilum mihinda bhaktiyana vudu pandikin Bodum brought upon the prince of life the most shameful thing that could be done jaiyakooriyathiraiya mighavum kevalamana vudu varunathai jeevaadi pariyini meel to strip a man and to hang him on a

ரோம கொடூர தண்டனையின் கீழ் அவர்கள் அவமானமான மரணம் சுட்டுக் கொல்லப்படுதல் அல்ல அல்லிங் இந்திய மிகவும் அவமானமான மரணம் ஒரு கார் விபத்தில் சிக்கிக் கொள்வதீரில் மூழ்கி மறிப்பதோ தீப்பத்தி எரிந்து சாவதோ அல்ல

நண்பர்களால் தங்களுடைய சட்டங்களின்படி அல்லோதியின் மரண தண்டனை முறைப்படி சிலுவையில் அறியப்பட்டார் இனிவரை வாழ்ந்ததில் அல்லது இனிமேலும் வாழ்வோதில் மிகவும் வெளியேற பெற்ற நபராகிய ஜீவாதிபதியை ஜீசஸ் Christ, Him, the most precious person. Yes, Christ. Keep that in mind now uh, as we build that platform around today. Could you imagine at a place like Jerusalem? For you years or more Jerusalem? you imagine a place like Jerusalem? அங்கே ஜனங்கள் அல்லது நூற்று கணக்கான ஆண்டுகளாக ஒரு கால் நான் கூடுதலாக சொல்லி இருக்கக்கூடும் அது எண்ணூறு அல்லது தொள்ளாயிரம் ஆண்டு காலம் தான் இருக்கும்